Instant gratification. நம்ம காலத்துலலாம் வந்து என்ன சொல்லிக் கொடுப்பாங்க? நாலு வருஷம் படி, காலேஜ் படி, பிஜி ரெண்டு வருஷம் படி, ஆறு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு வருஷம் வேலைக்கு போய் பழகு, அதுக்கப்புறம் பத்து வருஷம் அந்த தொழில் செய், அதுக்கப்புறம் நீ வந்து ஒரு நல்ல வருமானமோ நல்ல ஒரு சொத்தோ வாங்கலாம். இது நம்ம சொல்லுவோம். இன்றைக்கி வந்து இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன்னா ஒரு மணி நேரத்தில் லைஃப் செட்டில் ஆகணும், ஃபுல் டைம் செட்டில்மெண்ட். இல்லைன்னா ஒரு நாளில் இன்றைக்கி தூங்கி எழுந்திரிச்சா காலையில் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, ரேஸ் கோர்ஸில் ஒன்றரை ஏக்கரில் வீடு, ஆ சரிங்களா, செவன் சீரிஸ் காரு, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட், இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன். இந்த இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் நான் ரொம்ப டீசெண்டாக சொல்கிறேன். இந்த இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் இன்னொரு விதமாகவும் ஒர்க் ஆகும். ட்ரக்ஸ், அதாவது இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரிலீஃப் கொடுக்கும். அப்போ அந்த குழந்தைகள் வந்து ட்ரக்ஸை நோக்கி தள்ளுறாங்க. ட்ரக்ஸ்ன்னா நம்ம என்ன நினச்சிருக்கோம் அப்படின்னா சிகரெட்டும் லிக்கர்னு மட்டும் தான் நினச்சிருக்கோம். இன்னும் நிறைய இருக்குது இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷனுக்கு. அது யூஸ் பண்ணியிருக்காங்களான்னா போலீஸ்னாலே கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இது ஸ்கூல் டே ஸ்கூல்லேருந்தே இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்தியாவில் வந்து பஞ்சாப் தான் நம்பர் ஒன்னில் இருந்துச்சு. இப்போ மூணு வருஷமாக நம்ம நம்பர் ஒன் வந்துட்டோம் அந்த பொசிஷனுக்கு. இன்னும் என்ன சொல்கிறது, இன்னும் அடுத்தது வந்து இங்கே கவர்மெண்ட் எப்படி டாஸ்மாக் நடத்துகிறோம், இந்த மாதிரி கடைகள் நடத்தினாலும் சொல்கிறதுக்கு இல்லை, இதுவும் வருமானம் தானே அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு டிபார்ட் டிபார்ட்மெண்ட் போட்டு அதுவும் நடத்தலாம். நட அடுத்தது பை ஹூக் ஆர் குரூக், என்னமோ பண்ணுறோம்ப்பா ஆனால் பெரிய ஆளாயிடணும். அது என்னமோ என்ன, அதுக்கு வந்து டெஃபினேஷன்லாம் இல்லையா? இப்போ அவர் சொல்கிற மாதிரி திருவள்ளுவருக்கெல்லாம் டெஃபினேஷன் கொடுக்குறாங்க. திருவள்ளுவர் கருப்பு அங்கி தான் போடணும், காவி உடை உடுத்தக்கூடாது, அதுக்கெல்லாம் டெஃபினேஷன் கொடுக்குறீங்கல்ல, அதுக்கெல்லாம் கை தட்டுறீங்கல்ல. அப்போ என்னமோ பண்ணுறதுக்கு அது என்னமோக்கு என்ன டெஃபினேஷனை கேளுங்க குழந்தைகள்கிட்ட. இல்லை இந்த டிவி நிகழ்ச்சி சினிமாலாம் வரதில்ல, யாருனாலும் டெஃபினேஷனே கொடுக்க முடியாது. ஏன்னா அது தப்பு பண்ணி பெரிய ஆள் ஆகணும். அதுதான் ஹூக் ஆர் குரூக், என்னமோ பண்ணி பெரிய ஆள். இது எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையோட தேவை, வாழ்க்கையோட தேவையை நிர்ணயிக்கிற வார்த்தைகள். இன்னும் வந்து ப இது வந்து வாழ்க்கை, வாழ்க்கைன்னு என்னென்னா சொல்லிக் கொடுக்குறாங்க நெரேட்டிவ். அடுத்து வந்து எஜுகேஷன் அண்ட் லைவ்லிஹுட். எஜுகேஷன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய செலவு பண்ணி ஸ்கூல்லேயோ காலேஜ்லேயோ படித்தா நல்ல எஜுகேஷன், அப்படி தானே? அது நெரேட்டிவ் செட்டிங், சரிங்களா? அந்த எஜுகேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லையாங்கிறது யாரும் யோசிக்கிறதே இல்லை. அடுத்தது இப்போ ஒரு டிகிரி படிக்கிறோம், அதுக்காக ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணுறோம். அப்போ அதில் எவ்வளோ ரிட்டர்ன் வரும்? ஐஆர்ஆர் போடுறாங்க. ஸோ ரெண்டு கோடி ரூபாய்க்கு வருஷத்துக்கு ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாயாச்சும் சம்பாதிக்கணும். எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். அப்புறம் ஒரே ஒரு டிகிரியாச்சு ஃபாரினில் படிச்சிடணும். எதுக்கு ஃபாரினில் படிக்கணும்? இல்லைப்பா, ஃபாரினில் படித்தா தான் பத்திரிக்கையில் போட முடியும் நாளைக்கு. அப்புறம் பங்காளியெல்லாம் கேட்டுருவானுங்க, பங்காளியோட பொண்ணு யூகேயில் படிச்சு, என் பையன் அமெரிக்காலையாச்சும் படிச்சாகணும். எவ்வளோ செலவாகும்? ஒன்றரை கோடி ரூபா போகட்டும். ஓ, அப்போ ஒன்றரை கோடி ரூபா செலவு பண்ணி பையனை ரெண்டு வருஷம் அமெரிக்கா அனுப்புறது படிக்கல, பத்திரிக்கையில் பேர் போடுறதுக்கு.
எஜுகேஷன் சிஸ்டம். அப்புறம் இது நம்மளுக்கு இப்போ சொல்கிற பாயிண்ட், நம்மளுக்கு எதிர்காலம் இதில் தான் இப்போ இருக்குது, எதிர்காலம் அதில் தான் இப்போ இருக்குது. நம்ம சொல்கிறோமா? அது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு எதிர்காலம் இதில் தான் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு? இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எதிர்காலம் இன்ஜினியரிங் காலேஜில் இருக்குன்னு சொன்னீங்க, அதுக்கு முன்னாடி டாக்டரில் இருந்துச்சுன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் சாஃப்ட்வேரில் இருந்துச்சுன்னு சொன்னீங்க. குழந்தைங்க சொல்லலை, நம்ம தான் சொன்னோம். ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம தான் சொன்னோம். இப்போ யாரை கேட்டாலும் ஏஐயில் இருக்குது, ஏஐயில் இருக்குன்னு சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லிக் கொடுத்தா? யாருங்க சொல்லிக் கொடுத்தா? இன்றைக்கும் அதிகமாக அறிவார்ந்து உழைப்போட சம்பாதிக்கணும் அப்படின்னா வேளாண் துறை படிப்பு தான் நம்பர் ஒன். யார் சொல்லிக் கொடுக்குறோம்? இப்போ நான் சொன்ன எதுவுமே இல்லை, வேளாண் துறை படிப்பு தான் அதிகமான. நான் சொல்கிறது நம்பலை அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ இருக்கிற பெரிய பெரிய தொழிலதிபர்கள் வாழ்க்கையில் சாதித்தவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். மகேந்திர சிங் தோனி நூற்றம்பது ஏக்கரில் விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு, சரிங்களா? ஆறாயிரம் ஏக்கர் வாங்கி ரிலையன்ஸ் அம்பானி வந்து மாம்பழம் சாகுபடி பண்ணிகிட்ருக்காரு. பில் கேட்ஸ் வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கரில் விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு யூஎஸில். மார்க் ஜூகன்பர்க் வந்து ஒரு தனி தீவை வாங்கி விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ அவங்களோட உங்களுக்கு நாலேஜ் இருக்கா? அவங்களுக்கு தெரியாத ஏஐ உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா? ஆ ஏஐயும் ஜிஏயும் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுங்களா? உங்களை மழுங்கடிச்சு ஏஐ படித்தா அவங்க கம்பெனியில் நீங்கள் வேலைக்கு போகலாம், அவங்க விவசாயம் பார்ப்பாங்க. எப்படி? இதுக்கு முன்னாடி நீங்கள் விவசாயம் பார்த்துட்டு இருந்தீங்க, அவங்க வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் செலவு பண்ணி படிச்சுட்டு நீங்கள்லாம் உங்கள் பசங்களை வேலைக்கு அனுப்புவீங்க, அவங்க விவசாயம் பார்ப்பாங்க. ஸோ இதுதான் எஜுகேஷன் பேஸ்டு நெரேட்டிவ் செட்டிங். அடுத்தது ஃபேமிலி அண்ட் மேரேஜ். இது ரொம்ப முக்கியமாக பார்த்தே ஆகணும். கல்யாணம் லேட்டாக பண்ண, லைஃப்பில் செட்டில் ஆனதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண, கரெக்டாக? இது யார் சொல்கிறோம்? குழந்தைங்க சொல்கிறதோட பெரியவங்க தான் சொல்கிறோம். சரி, லைஃப்பில் செட்டில் ஆகிறதுன்னா என்னங்க? லைஃப்பில் செட்டில் ஆனா என்னங்க? ஒரு வீடு, ஒரு காரு, மாதமானால் ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பளம், லைஃப்பில் செட்டில்டுங்களா? சொல்லணும். ஏன்னா நம்ம தான் சொல்லியிருக்கோம் குழந்தைகிட்ட லைஃப்பில் செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ நம்ம தான் பதில் சொல்லணும். சரி, இன்னொரு இது கேட்குறேன். இப்போ அனந்த் அம்பானி கல்யாணம் ஆச்சு, சரிங்களா? அவர் கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த வீடியோலாம் வந்துச்சுல்ல, அதில் ஒரு வீடியோவில் அவர் பேசியிருப்பார், நான் என்ன லைஃப்பில் நினச்சதெல்லாம் பண்ணல, செட்டில் ஆகாமையே கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அவரோட சொத்து மதிப்பு வந்து ஒரு பன்னெண்டு லட்சம் கோடி ரூபா. அப்போ நம்ம குழந்தைகளுக்கு என்ன சொல்லணும்? நீ பதிமூணு லட்சம் கோடி ரூபா சம்பாதிச்சதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கோ, அப்போ தான் லைஃப்பில் செட்டில் ஆகணும்னு சொல்லிக் கொடுக்கணும். கரெக்ட் தானே? லாஜிக்கலாக பேசுகிறீங்களா நீங்கள்? அப்போ இந்த விஷயத்தில் நீங்கள் லாஜிக்கலாக பேசணும். அப்போ இப்போ மட்டும் என்ன சொல்கிறீங்க? ஒரு வீடு, ஒரு காரு, ஒரு லட்ச ரூபா சம்பளம், லைஃப்பில் செட்டில், கல்யாணம் பண்ணிக்கோ. லைஃப்பில் யாரும் செட்டிலே ஆக முடியாது. அதுதான் ஃபஸ்ட்டு இது பண்ணணும். லைஃப்பில் யாருனாலும் செட்டிலே ஆக முடியாது. அப்போ எப்போ கல்யாணம் பண்ணிக்கணும்? முடிஞ்சால் இருபத்தோரு வயசுலேயே கல்யாணம் பண்ணிக்கோங்க. கல்யாணம் பண்ணி வைங்க.
மெயினாக ஹிந்து ஹிந்து குடும்பங்களுக்கு இது நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவ்வளோ நிலைக்கு வந்துட்டோம். ஏன்னா இருபத்தோரு வயசுலேருந்து முப்பது வயசு முடியும் தான் ஹெல்த்தியான குழந்தைகள் பிறக்கும். இன்றைக்கி நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகுன்னு சொல்லிட்டு முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தஞ்சு வயசு கல்யாணம் பண்ணும்போது நீங்கள் ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் பார்க்குறீங்கல்ல, அதில் செலவு பண்ணுறதெல்லாம் அம்மா அப்பாவோட தப்பு தான். அங்கே கொண்டு போய் ஃபைன் கட்டுறாங்க குழந்தைங்க. அம்மா அப்பா செஞ்ச தப்புக்கு அங்கே போய் ஃபைன் கட்டுறாங்க, சரிங்களா? ஸோ எத்தனையோ பேர் படிச்சுட்டு பெரிய ஆளாக இருக்காங்க. யாரும் கல்யாணம் பண்ண, அதாவது கல்யாணம் பண்ண எல்லாருமே வந்து லைஃப்பில் கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது, சரிங்களா? காந்திஜியே கல்யாணம் பண்ணிட்டு தான் பேரிஸ்டர் ஆனார். அது மாதிரி நிறைய இன்றைக்கும் சொல்லலாம், நிறைய பேர் கல்யாணம் பண்ணிட்டு தான் இது பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு குழந்தை பெற்றுக்கோ, இது என்னங்க கான்செப்ட்? ஒரு குழந்தை பெற்றுக்கோங்கிறது யார் சொல்லிக் கொடுத்தா நம்மளுக்கு? லைஃப்பில் செட்டிலாக இருக்கணும், ஸ்டாண்டர்டாக லைஃப் இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும்னா ஒரு குழந்தை பெற்றுக்கோ, இது யார் சொல்லிக் கொடுத்தா நம்மளுக்கு? அதுவும் அவங்க தான் சொல்லிக் கொடுத்தாங்க. சொல்லிக் கொடுத்தாங்களா நம்மளுக்கு? சரி, இவருக்கு எலான் மாஸ்க்கு எத்தனை குழந்தை? பதினாலு குழந்தை. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு குழந்தை பிறந்திருக்கு, சரிங்களா? அதே மாதிரி வந்து ஆ அதே மாதிரி வந்து நீங்கள் போய் வெஸ்டர்ன் சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் யார் வேணால் எடுத்துக்கோங்க, let it be anybody else, actor ஆக்ட்ரஸாக இருக்கலாம், ஏஞ்சலினா ஜோலியாக இருக்கலாம், எனிபடி எல்ஸ், மினிமம் நாலு குழந்தை, மேக்ஸிமம் பத்து பன்னெண்டு குழந்தை வச்சுருப்பாங்க. அப்போ நீங்கள் மாடர்ன் வே ஆஃப் லைஃப் தானே எதிர்பார்க்குறீங்க. அப்போ மாடர்ன் வே ஆஃப் லைஃப் அதுதாங்க, இது இல்லைங்க. நம்ம ஃபஸ்ட்டு மாடர்னாக இருந்தோம், நம்மளுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இப்போ அவங்க மாடர்ன் ஆகிட்டாங்க, கரெக்டுங்களா? இப்போ இதெல்லாம் பண்ணுறனால என்ன ஆகும்னு சொல்கிறேன். இப்போ அவங்க சொல்கிற மாதிரிலாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோமா? அடுத்தது வந்து DINK, double income no kids, கல்யாணம் பண்ணிக்க குழந்தைய பெற்றுக்க வேண்டாம். அப்புறம் இன்னொன்று சொல்கிறோம், மேரேஜில் சண்டையா உடனே டைவர்ஸ் பண்ணிடு. Divorce is better than trouble life, unhappy marriage life. எப்போங்க அன் எப்போங்க ஹாப்பியாக இருந்திருக்கீங்க மேரேஜ் லைஃப்பில்? நீங்கள் எப்போவுமே இருக்கவே முடியாது. பரமசிவன் பார்வதிக்கே டெய்லிஸ் பஞ்சாயத்து தான், புரியுதுங்களா? அதான் முருகனுக்கும் வள்ளி தெய்வானிக்குமே பஞ்சாயத்து தான். நீங்களாம் அவரோட அவங்களோட பெரிய ஆளுகளா? எனக்கு தெரியல. இப்போ நம்மெல்லாம் அட்வான்ஸாக திங்க் பண்ண ஆரம்பிச்சோம். கடவுளோட கொஞ்சம் அட்வான்ஸாக போயிட்டோம். நம்ம அடுத்த ஸ்டேஜ் திங்க் பண்ணி நம்ம வந்து புதுசாக எழுத போகிறோம் எல்லாம். அப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சரி பிரச்சனையே இருக்கும், ஆனால் இன்ஸ்டண்ட்டாக டைவர்ஸ்க்கு வந்து நம்ம மைண்ட் செட்டை கொண்டு வந்துட்டாங்க, நம்மளை வந்து அதுக்கு தள்ளிட்டாங்க. மெயினாக வந்து அந்த ரெண்டு குழந்தைகளோட அம்மா அப்பா தான் தப்பு பண்ணுறாங்க டைவர்ஸ் விஷயத்தில். ரெண்டு பேருமே, ரெண்டு சைடு அம்மா அப்பாவும், பச பையங்களோட அம்மா அப்பாவும் பொண்ணுங்களோட அம்மா அப்பாவும். அப்போ நீங்கள் வந்து அது வந்து வீட்டுக்குள்ளேயே நிறைய கவுன்சிலிங் பண்ணிக்கலாம். எத்தனையோ பேர் வந்து சண்டை போட்டுட்டு இன்றைக்கி எண்பது வயசு ஆனதுக்கப்புறம் ஒன்றா இருக்கவங்களாம் இருக்காங்க. அடிதடியாகி வாய் கிளியிற அளவுக்கு சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி பேரம், அது என்ன சொல்கிறது, எண்பதாவது கல்யாணம் பண்ணவங்களாம் இருக்காங்க. அதுதான் நம்ம கலாச்சாரம். ஏன் அப்படி சண்டை போட்டுட்டும் இருக்கோம் அப்படின்னா, நம்ம ஆண் பெண் சமமாக நினைக்கிறோம். சமமாக இருக்கும்போது அங்கே நெருப்பு வரும், இடி இடிக்கும், சண்டை வரும் அப்படிங்கிறது நம்மளோட ஆதி காலத்தோட ஸ்கல்ப்சர்ஸ்லேருந்தே இருக்குது. அதனால் வீட்டு குடும்பத்துக்குள்ள சண்டைங்கிறது அவங்களுக்கு தான் புதுசு, நம்மளுக்கு பழசு. அது இருக்கும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதற்காக தான் குடும்பம் உறவினர்கள் நம்மளுக்கு முக்கியம், குடும்ப கட்டமைப்பை உடைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. இந்த மாதிரியெல்லாம் அவங்க கொடுக்குறாங்க. அடுத்தது ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ். நான் சொல்கிறது லிபர்ட்டி சொல்கிறேன்ல, அந்த லிபர்ட்டியை வந்து டிஃப்ரெண்ட் டெஃபினேஷன் கொடுக்குறாங்க அவங்க. என்ன கொடுக்குறாங்க? என் வாழ்க்கை என் கையில், my ரூ my life my rules, my way highway. நான் பண்ணால் பிரம்மாண்டமாக தான் பண்ணுவேன், எதுவும் நார்மலாக பண்ண மாட்டேன். Rules are meant to be broken. சட்டத்திட்டங்கள் உடைக்கிறதுக்காக தான் போடுறாங்க. இதெல்லாம் அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. We live only once, அது ஆல்ரெடி பேசியாச்சு. இதெல்லாம் எதுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க? நம்ம தப்பு பண்ணணும். தப்பு பண்ணும்போது மனசில் உறுத்தல் இல்லாமல் தப்பு பண்ணணும், அதற்காக சொல்லிக் கொடுக்குறது.